Samayal sei இதாங்க கிளீன் எதுக்காக அப்படின்னா நம்ம பாருங்க பார்க்கவே எந்த அளவுக்கு இதை ஊத்திக்கலாம் பார்த்துக்கோங்க பண்ணுங்க. உங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பாருங்க சூப்பரா வெள்ளாட்டு போட்டி வந்து வாங்கிட்டு வந்துச்சுங்க. கிடா கறி போட்டிங்க, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. இப்பதான் வந்து ஃப்ரெஷ்ஷா கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ வாங்க இதை கட் பண்ணிட்டு கிளீன் பண்ணிட்டு எப்படி சமைக்கலான்றத பாக்கலாங்க. போட்டி வந்து பாத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நாங்க பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ஒரு பேர் வந்து போட்டின்னு சொல்லுவாங்க. உங்க ஊர்ல வந்து என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆட்டு குடலுங்க இது. இப்ப வாங்க இதை கட் பண்ணிட்டு குழம்பு எப்படி செய்யலான்றத பாக்கலாம் வாங்க. இப்போ போட்டி எப்படி சமைக்கலாம்னு பாக்கலாம் வாங்க. பெரிய அகலமான கடாய் வச்சிருக்காங்க. போட்டி பாத்தீங்கன்னா ஒரு 2 கிலோ அளவுக்கு போட்டிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். போட்டி வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நல்லா சுடுதண்ணில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. போட்டியை வந்து இது போலதாங்க கிளீன் பண்ணணும்.
தீ வை.
அடுத்ததா கடுகு சேர்த்துக்கிறேங்க. இது போல போட்டி குழம்புக்கெல்லாம் கடுகு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இன்னைக்கு நான் கொஞ்சமா வந்து கடுகு சேர்த்துக்க போறேன்.
சும்மா
கடுகு நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போறோம். நல்லா இது போல அகலமான கடாய் வச்சுங்க அப்படின்னா நம்மளுக்கு மிக்ஸ் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதனாலதான் இன்னைக்கு அகலமான பெரிய கடாயை வந்து வச்சிருக்கேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க.
தனியா போ, அவ்வளோதான் போறோம்.
2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க, அப்பதான் வந்து நல்லா இருக்கும். அடுத்ததா தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதுல இருந்து ஒரு தக்காளி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மசாலாவும் கொஞ்சம் தக்காளி போட்டு நான் அரைச்சி வச்சிருக்காங்க, அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சமா சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம போட்டி எல்லாம் போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வேணும்னா நம்ம உப்பு சேர்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணுங்க. சூப்பரா இருக்கும் இந்த போட்டி கிரேவி வந்து பாத்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டா இருக்குங்க. முக்கியமா வந்து களி கூட எல்லாம் வச்சு சாப்பிட்டா வேற லெவல் இருக்குங்க. யாருக்கெல்லாம் இது போல வந்து போட்டி கிரேவி பிடிக்கும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்பவும் ஹெல்த்திங்க. வாரம் ஒரு முறை, 2 வாரத்துக்கு ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கி வந்து இதே போல வந்து சமைச்சு சாப்பிடுங்க.
தண்ணி கிட்ட பார்த்து நல்லா தண்ணி.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறோம்ல போட்டி, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி நம்ம சுடுதண்ணி போட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம் அப்படின்றதுனால தண்ணிக்குங்க. இந்த தண்ணி எல்லாம் இல்லாம சேர்த்துக்கணும். இந்த போட்டி இன்னும் கொஞ்சம் போட்டு நான் அப்படியே எடுத்து வச்சுட்டு போறாங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம ரத்தம் வந்து ஃப்ரை பண்ண போறோம். ரத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா இது போல வந்து போட்டி போட்டு செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால போட்டி வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன். போட்டி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இது வந்து எல்லாருக்கும் போட்டி அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா நான் இது போல வந்து கடாயிலே சமைச்சிடுறேங்க. கொஞ்சம் நீங்க முத்துநாடா வாங்கியிருந்தீங்கன்னா குக்கர்ல கூட வந்து சமைச்சிக்கலாம். போட்டி வந்து இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியா கட் பண்ணிடணுங்க. கட் பண்ணிட்டு சுடுதண்ணிக்கு போட்டு நீங்க அலசிட்டீங்க அப்படின்னா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா வெந்துரும். நல்லா வதங்கணுங்க. எண்ணெயில எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து இதே போல வந்து சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. போட்டி பாத்தீங்கன்னா நல்லா வதங்கிருக்குங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கணும். தண்ணியெல்லாம் இல்லாம எவ்வளவு இந்த அளவுக்கு வதங்கிருக்கு பாருங்க. அடுத்து என்ன, நம்மளுடைய மசாலா சேர்த்துக்கலாங்க. மசாலா வந்து பாத்தீங்கன்னா காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து மட்டன் மசாலா எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து கொஞ்சமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா சேர்த்துக்க போறோம். மசாலால என்னென்ன பொருள் சேர்த்து அரைச்சேன்னா தேங்காய் சேர்த்துருந்தாங்க. தேங்காய், தக்காளி, அவ்வளவுதாங்க. ரொம்பவே சிம்பிளா செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து வேற லெவல் இருக்குங்க. இந்த மசாலா மட்டும்தான் நான் போட்டு அரைச்சிருந்தேன். பாருங்க, பார்க்கவே எந்த கலர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடவும் அதே அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கொஞ்ச நேரம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஃப்ரை ஆகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய மசாலாவை போட்டு நல்லா தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான போட்டி குழம்பு வந்து ரெடி ஆயிடும். இப்போ நம்ம அரைச்சு வச்சிருந்த மசாலா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து இதுல ஊத்திக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு கொஞ்சமா தான் சேர்த்துக்க போறேன். நல்லா ஃப்ரை ஆகணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான ஆட்டு குடல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுங்க.
The
இப்போ குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கிரேவி மாதிரி செய்யறதுனால கொஞ்சமா மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தண்ணி எல்லாம் நல்லா வத்தி வரணுங்க. வத்தி வந்து போட்டியும் பாத்தீங்கன்னா சூப்பரா வெந்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க டேஸ்ட் பாத்துக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு மிளகாய் தூள் காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கலாம்ப்பா. இப்போ வந்து கேஸ் கொஞ்சம் அதிகமா வச்சுக்கிறேங்க. நல்லா வந்து வெந்து வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு பாருங்க. நம்ம எண்ணெய் போட்டிருந்தாலும் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு கொழுப்பெல்லாம் ஒண்ணு சேர்ந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வெந்துருச்சுங்க. இது வந்து எல்லாட்டு போட்டி அப்படின்றதுனால சூப்பராவே வந்து வெந்துருச்சுங்க. லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. நான் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்க போறேங்க. அவ்வளவுதாங்க, சூப்பர் டேஸ்டியான போட்டி குழம்பு, ஆட்டு குடல் குழம்பு ரெடி. கண்டிப்பா நீங்களும் வந்து இதே போல உங்க வீட்டுல வந்து சமைச்சு சாப்பிட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல் செய் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.